இப்போ இந்த எழுத்தையும் புத்தகத்தையும் பற்றி பேசுவதற்கு சிறப்புரையாற்றுவதற்கு எழுத்தாளர் பரிவை சே. குமார் அவர்களை அழைக்கிறேன்.
எனக்கு திப்புரஹீம் சாரை பற்றி எதுவுமே தெரியாது. ஃபஸ்ட்டு அவங்க எப்படி என்ன ஒர்க் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க எதுவுமே தெரியாது. அவங்க பெரிய ஏதாச்சும் ஒரு நல்ல வேலையில் இருப்பாங்க, ஈவினிங் வந்துட்டு எழுதுவாங்க அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சதான். அப்புறம் பார்த்தா அண்ணன் சொன்னாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி இருக்காங்க தம்பி அப்படின்னு. இப்போ கூட ஒரு தொடர் எழுதிட்டு இருக்காங்க. டெய்லி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போட்டுட்ருக்கோம். மெக்கா முதல் மைசூர் வரை, ரைட் தானே? அந்த தொடர் ஒன்று போட்டுட்ருக்கோம். வரலாறு எழுதிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நான் நார்மலாகவே நீங்கள் வந்து எழுத்து அப்படிங்கிறத வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, எழுத்துங்கிறது வரும், அது எனக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு பேசுகிற ஆள்லாம் நம்மள நிறைய பேர் இருக்காங்க. நான் மட்டும்தான் பெரிய எழுத்தாளன், மற்றவங்களாம் எழுத்தாளனே கிடையாது அப்படின்னு பேசுகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. எழுத்துங்கிறது ஒரு வரம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாராலையும் எழுத முடியும், யார் வேணுமா எழுதலாம். அது எழுதுகிற விதத்தில் வேணால் மாறுபடுமே ஒழிய மற்றபடி எல்லாருமே எழுத முடியும். இப்போ நான்லாம் காலேஜ் படிக்கும்போது, நான் காலேஜ் படிக்கிற வரைக்கும் நான் எழுதலை. காலேஜில் செகண்ட் இயர் படிக்க வரும்போதே எங்கள் தமிழையாவோட பழக்கம் ஏற்பட்டதுக்கப்புறம் அவர் எழுத சொன்னார். எழுதிட்டு வாங்க தம்பி அப்படின்னு சொன்னார். ஏதாச்சும் எழுதுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்லாம் எழுதுறாங்கல்ல அப்படி. என் ஃப்ரெண்டு எழுதுவாப்புல, நிறையா எழுதுவார் அவர். அப்போ அவர் எழுதுறாருல, நீங்கள் எழுதுனா என்ன அப்படின்னு கேட்டார். எனக்கு எழுத வராது அப்படின்னு சொன்னப்போ அதெல்லாம் வரும், சும்மா எழுதுங்க அப்படின்னாரு. சரி, நான் ஒரு கதை எழுதி கொண்டே கொடுத்தேன். வாங்கி பார்த்துட்டு சரி நான் படிச்சு நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னாரு. அடுத்த நாள் நான் போனப்போ வயசு அப்படி அப்படின்னு சொன்னார். ஏன்னா நான் எழுதி கொண்டே கொடுத்த கதை வந்து ஒரு காதல் கதை. வயசு அப்படி அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னார், நல்லா இருக்கு நீங்கள் எழுதுங்க அப்படின்னாரு. எப்போவுமே நம்ம எது எழுதி கொண்டே கொடுத்தாலும் நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டார். சப்போஸ் அதில் ஏதாச்சும் தப்பாக இருந்தால் கூட அதை நான் திருத்தி தான் தருவார வழியை நல்லா இல்லை இது எழுதாதீங்க அப்படிலாம் சொல்லவே மாட்டார். அந்த அவர் வளர்த்ததுனால அப்படி வந்ததே எழுத்து, வேற ஒன்றும் கிடையாது. அதனால் எழுத்துங்கிறது வந்து ஒரு வரம், நான் தான் எழுதுவேன், வேறு யாரும் எழுத முடியாது அப்படிங்கிறலாம் கிடையாது. எல்லாரும் எழுதலாம். அதே மாதிரி நம்ம எழுத்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு கதை எழுதுறீங்க அப்படின்னு வச்சுங்களேன், அந்த கதையில் ஏதாவது ஒரு கதாபாத்திரம் உங்களோட ஒத்து போகணும். அந்த கதாபாத்திரத்தில் நீங்களா மாறிக்கணும் உள்ள. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கதாபாத்திரம் இருந்ததுன்னா அந்த கதை நல்லாயிருக்கும். ஓரளவு ரீச் எல்லாருக்கும் வந்து பிடிச்ச கதாபாத்திரமாக கூட போகலாம். அது அந்த கதாபாத்திரம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நினச்சிக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு கதாபாத்திரம் அந்த மாதிரி இருந்தால் நம்ம ஒரு நல்ல கதை எழுதியிருக்கோம் அப்படிங்கிற நம்மளே சொல்லிக்கலாம், நம்மளே தட்டி கொடுத்துக்கலாம், நான் நீ நல்ல கதை எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சமீபத்தில் நான் ஒரு கதை எழுதிட்டு ராஜாவுக்கு அனுப்பினேன். பெரும்பாலும் என்னோட கதைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு எழுதணுன்னே நான் ராஜாவுக்கு தான் அனுப்புவேன். அப்படி அனுப்புனப்போ அவர் ஒரு கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரம் வந்து என்னோட ஃபஸ்ட்டு நாவலில் வேறு முழுதுகளில் வர கண்ணதாசன் அப்படிங்கிற கதாபாத்திரம். அந்த கண்ணதாசனுங்கிற கதாபாத்திரம் வச்சப்போ பழனியா எங்கள் தமிழையா கேட்டார், நீ எதுக்கு கண்ணதாசன் வச்சியே அப்படின்னு கேட்டார். எதுக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு ஏன் கண்ணதாசன் பேர் வச்சியே அப்படின்னா, நான் சொன்னேன் எனக்கு தோணுச்சு வச்சேன் அப்படின்னு. எங்கள் பகுதியில் கண்ணதாசனுங்கிற பேர் நிறையா இருக்கும், செட்டிநாட்டு பக்கம் கண்ணதாசனுங்கிற பேர் நிறையா இருக்கும். இப்போ தோணுச்சு நான் வச்சேன் அப்படின்னு சொன்னேன். அது எப்படி தோணும் அந்த கதாபாத்திரத்துக்கு அந்த பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா, இல்லை எனக்கு தோணுச்சு, எனக்கு அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியல அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த கதாபாத்திரம் அந்த கதையில் வந்து ஒரு நல்ல கதாபாத்திரம், ரொம்ப பிடிச்ச கதாபாத்திரமா இருக்கும். பெரும்பாலும் அந்த வேறு முழுதுகள் நாவலை படித்தவங்க எல்லாருமே சொன்ன கதாபாத்திரம் அதே, அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கதையில் கண்ணதாசன் வச்சுருந்தேன். ஆனால் ஆக்சுவலாக அந்த கதையிலையும் கண்ணதாசன் நல்லவனாத்தான் வருவேன். ஆனால் ராஜா சொல்லிட்டாரு, அது ஏனே இவன் இங்கே பிரச்சனைலாம் பண்ணுறானே, அந்த கதாபாத்திரத்தை இங்கே வச்சிருக்கிய அப்படின்னு சொல்லிட்டாப்புல, அந்த பேரை எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாப்புல. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பேர், ஏதோ ஒரு நாவலில் நீங்கள் நாவலோ சிறுகதையோ எழுதுறீங்க அப்படின்னா அதில் ஏதாச்சும் ஒரு பேர் வந்து உங்களோட ஒட்டி வந்துச்சுன்னா அந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இவர் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் கதை எழுதுறதுக்கு உங்களுக்கு வந்து சொல்லித்தர கிளாஸ் எடுக்கிறோம், நீங்கள் கதை எழுதலாம் அப்படின்னு சொல்லி கிளாஸ் காசு கொடுங்க கிளாஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட கதை சொல்கிறதுக்கு நான் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு பாத்திமா பாபு போட்டிருந்தாங்க, கதை சொல்லி ஆகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் முடியவே முடியாது. நீங்கள் கதை அவங்க சொல்லித் தருவாங்க, என்ன சொல்லித் தருவாங்க உங்களுக்கு, கதையை எப்படி எழுதலாம் அப்படின்னு ஒரு டெம்ப்ளேட்டாக வேணால் சொல்லித் தரலாம். நீங்கள் எழுதுகிற கதையில் வந்து உணர்ச்சியோ உயிரோட்டமோ இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. வேணா நம்ம எழுதுகிற விதத்தில் வேணா நம்ம சப்போஸ் நம்ம ஆரம்பிக்கிற இடத்த வேணால் மாற்றலாம். அவங்க சொல்லுவாங்க இதை கட் பண்ணி மேலே போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரினா நம்ம மாற்றலாம்னு ஒழிய மற்றபடி நம்ம எழுதுகிற கதை நம்ம எழுத இப்போ தீஜா கூட சொல்லியிருப்பார், நான் 2-4 நாளைக்கு முன்னாடி நம்ம குரூப்பில் போட்டிருந்தேன், தீஜா கூட சொல்லியிருப்பார். அதாவது ஒரு கதையை வந்து இந்த மாதிரி கிளாஸ் எடுத்து நடத்துறதுல வந்து உயிரோட்டமோ உணர்ச்சியோ இருக்காது, அது சும்மா டெம்ப்ளேட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி டெம்ப்ளேட்டாக தான் இருக்கும் அது. நீங்கள் காசு கட்டி படித்து எழுதுறதெல்லாம் அதெல்லாம் வேஸ்ட்டு. நமக்காக வரணும். இப்போ நீங்கள் ஏதோ நீங்கள் அதாவது கதைங்கிறது என்ன, நீங்கள் வந்து சின்ன வயசில் பார்த்ததை எழுத போகிறீங்க, இல்லை உங்களை சுற்றி இருக்கிறத எழுத போகிறீங்க. அப்போ கதாசிரியன் அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணணும், நடக்கிறத நீங்கள் கூர்ந்து கவனிச்சாலே போதும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பாத்திரம் அல்லது நீங்கள் போகிற வழியில் நடக்கிற விஷயங்கள் அதில் பார்த்தாலே நீங்கள் கதையாக்கிற முடியும். அந்த மாதிரி நீங்கள் நிறைய எழுதலாம். இப்போ திப்பு சார் எழுதிக்க கதை எடுத்துக்கிட்டு வச்சுங்களேன், மூக்கு கண்ணாடி, மூக்கு கண்ணாடியும் அதே மாதிரி தான். ஒரு மனுஷனுடைய நிகழ்காலத்தையும் இறந்த காலத்தையும் பற்றி பேசிகிட்டு இருக்கு. இறந்த காலத்தில் இப்போ நம்ம ஊரில் இப்போ நம்ம வந்து ஊரில் பார்த்தீங்கன்னா ஜாதிங்கிறது பெரிய விஷயமா தான் இருக்கு ஒரு சிலர். இப்போ எங்கள் பக்கமாக நிறையா இருக்குது அந்த மாதிரி. இதுலேயும் அதே தான் ஜாதி பிரச்சனை தான். அந்த பொண்ணுக்கும் அவருக்கும் உள்ள காதல்னால ரெண்டு ஊருக்குள்ள மோதல் வருது. அதுக்கப்புறம் அவங்க எப்படி வெளியில வராங்க, இவங்களுக்கு யார் ஹெல்ப் பண்றா, இவங்க எப்படி வெளியில வராங்க, வந்ததுக்கப்புறம் இவங்க வாழ்க்கை என்ன ஆகுது, அப்போ இவர் வந்ததுக்கப்புறம் இவர் குடும்பத்தை எப்படி ஓட்டுறாரு, அப்போ அவருக்கு ஒரு பையன் இருக்கா, அந்த பையனை வச்சு கதை மறும். அப்போ ஆரம்பத்தில் வந்து அந்த பையனுக்காக இவங்க வந்துடுறாங்க வச்சுக்கோங்களேன். கடைசியாக வந்து அந்த பையனால இவங்க என்ன ஆகுறாங்க அப்படிங்கிறது கதை. நான் கூட நினைச்சேன் ஃபர்ஸ்ட் இவர் கதையை வந்து மயிலாடுதுறையில் ஆரம்பிப்பார், பேருந்து இதில் பஸ் ஸ்டாப்பில் தான் ஆரம்பிப்பார், பஸ் ஸ்டேஷன்ல தான் ஆரம்பிப்பார். அப்போ அந்த இடத்துல அந்த கிழவன் வந்து எதுக்காக இந்த முடிவு எடுக்கிறாரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு ஃபர்ஸ்ட். ஏன்னா கடைசியில் நம்ம போகும்போது அந்த அம்மா வந்து காப்பாற்றணுங்கிறதே அவருடைய முடிவாக இருக்கும். அப்புறம் எதுக்கு அவர் ஃபர்ஸ்ட் சாகிறதுக்கு முடிவு எடுக்கும் பஸ் ஸ்டாண்டில் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் கதை போக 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 அவர் பட்டுட்டு வந்த அந்த வேதனை இருக்கு பாருங்க, அந்த பையனை பார்க்க போயிட்டு அவர் பட்டுட்டு வந்த வேதனை தான் அவர் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க சொல்லுது. அவர் எதுக்கு அந்த மூக்கு கண்ணாடி இப்போ நமக்கு தெரியும், நம்ம என்ன நினைப்போம் சாதாரணமாக அந்த மூக்கு கண்ணாடியை ஊற்றி என்ன பண்ண போறான் அந்த ஆள் அப்படின்னு நினைப்போம். இப்போ கண்ணாடியை கொண்டே ஒருத்தன் கொடுப்போம், நான் கொண்டே இப்போ பால் கரைச்சிட்டே அதே கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, இந்த கண்ணாடியை வச்சுங்க அப்படின்னு சொல்லி இதை வச்சுட்டு எனக்கு காசு கொண்டு எவ்வளோ கொடுக்க போறாங்க, ஒன்றும் கிடையாது. ஆனால் அவருக்கு அந்த நேரத்தில் ஏதோ ஒரு அமௌண்ட் தேவை அந்த அம்மாவை காப்பாற்றுறது, அதுக்காக அவர் போய் கேட்குறாரு. அதே மாதிரி இந்த கதையில வந்து சுந்தர்னு ஒரு பேர் வந்து ரெண்டு டைம் வரும்.
ஒரு சுந்தர் வந்து நல்லவராக இருப்பார், ஒரு சுந்தர் வந்து கெட்டவராக இருப்பார். அப்போ அது அவருக்கு வந்து உதவி செஞ்ச நண்பன் வந்து சுந்தர் தான், ஆனால் நல்லவனாக இருப்பேன். நண்பன் பேரை பையனுக்கு வைப்பேன், பையன் கெட்டவனாக இருப்பேன். நான் ஃபஸ்ட்டு என்ன ரெண்டு பேரும் ஒரே பேராக வருது அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் கடைசியாக பார்க்க போயெல்லாம் பையனுக்கு வரும், அந்த நண்பன் வந்து என்ன ஆனார் அப்படிங்கிற வரும் கதையில் இடையில. அதே மாதிரி நல்லா எழுதியிருப்பார், அந்த கதையை வந்து உங்களுக்கு நல்லா நீட்டாக கொண்டு போயிருப்பார். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, மெயினாக என்ன அந்த டீ கடைக்காரர் ரொம்ப நல்ல மனுஷனாக வந்திருப்பார். வந்துட்டு நான் வர்றேன் உங்க கூட வாங்க அப்படின்னு சொல்லி அவர் தான் கூட்டிகிட்டு போவார். சோமசுந்தரம்னு நினைக்கிறேன் டீ கடைக்காரர், அவர் தான் கூட்டிகிட்டு போவார். அவர் படித்து பார்த்துட்டு நாங்கள் படிச்சுட்டு அண்ணாட்டு நல்லா இருக்குண்ணே அப்படின்னு சொன்னப்போ, சரி தம்பி நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னாரு. அப்புறம் வந்துருச்சு, புக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அதுக்கு அணிந்துரையே நான் தான் எழுதியிருப்பேன்னு நினைக்கிறேன். மூக்கு கண்ணாடிக்கு நான் தான் அணிந்துரை எழுதியிருந்தேன். நல்லா இருந்தது, தொடர்ந்து எழுதுங்க. இப்போ மெக்கா முதல் இதுவரை மைசூர் வரை தானே, அதுவும் நல்லா இருக்குது. அதனால் எழுத்து அப்படிங்கிற வந்து எல்லாராலையும் எழுத முடியும், யார் வேணுமா எழுதலாம். அதுக்காக நம்ம வந்து நான் வந்து ஒரு இடத்துல போய் படிச்சுட்டே எழுதணும், நான் ஒருத்தரை கற்றுக்கிட்டு ஆசான் எனக்கு வேணும், எனக்கெல்லாம் ஆசானே கிடையாது. எங்களுக்கு ஐயா சொல்லி நீ எழுதியா அப்படின்னு. அதுவும் நாங்கள் வந்து ஒரு ரோட்டில் போகும்போதே சொன்னார். எப்போவுமே என்ன பண்ணுவோம், காலேஜ் முடிஞ்சதோட நேராக அங்கே ஐயா வீட்டுக்கு போயிடுவோம். அவங்க வீட்டில் நாங்கள் ஒரு 10-15 பேர் இருப்போம். அதில் நாங்கள் ஒரு 3-4 பேர் ரொம்ப மெயினாக இருப்போம். அப்போ ரோட்டில் தான் சொன்னார், அதை வச்சு தான் எழுத ஆரம்பிச்சது. அதுக்கு நானே விட்டு விட்டு தான் எழுதியிருக்கேன், தொடர்ந்துலாம் எழுதுனது கிடையாது. காலேஜ் படிக்கும்போது எழுதியிருக்கேன். அப்புறம் வேலை இல்லாமல் வேலை தேடும் போதெல்லாம் எழுதலை. அதுக்கப்புறம் மறுபடியும் தினமணியில் வேலை பார்க்கும்போது மறுபடியும் எழுத ஆரம்பித்தேன். அப்புறம் விட்டுட்டேன். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் எழுதுனேன். அதனால் நம்மளால் எப்போ வேணாலும் எழுத முடியும், இப்போ தான் எழுதணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுடைய புத்தகம் நல்லா இருந்தது, வாழ்த்துக்கள்.